உன்னையும் முறையை போட்டு எடுத்துடுறேன். சூப்பராக இருக்கு.
அம்மா, என் செருப்பு இன்னும் காணோம்.
ம் வரும். தர்ஷன் இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கான்.
அம்மா, என் செருப்பு இன்னும் செருப்பு காணோம்.
என்னம்மா?
செருப்புன்னு ஒன்று கிடக்கு.
எங்கே போச்சு? இங்கே தான் கிடக்கும். எங்கே தேடித்தார். தர்ஷன் தூங்கி எழுந்துச்சி, அம்மே என் செருப்பை காணும் அப்படிங்க. எங்க சொன்னேன். ஓகே தான் வேலை. நீயா? Good morning Darshan. இப்போ தான் தூங்கி ஏஞ்சி வந்திருக்கான், அதனால் பேச மாட்டான். இங்கே நல்லா ஃபேன் மொட்டு விட்டுருச்சு. இங்கே 2-3 நாள் நல்லா விரிஞ்சிடும்.
நானும் தண்ணி ஊற்றினேன், அதுக்கு மட்டும் வந்திருக்கு.
என்னம்மா?
நானும் தண்ணி ஊற்ற அதுக்கு மொட்டு வந்திருக்கு.
ஓ, தர்ஷன் தான் தண்ணி ஊற்றுனானா?
வாட்டர் தண்ணி நின்று
நீ தான் தண்ணி ஊற்றுனியா?
கொஞ்சம் ஊற்றினா அதுக்கு மொத்தம் வந்துச்சு.
ஆ, நல்லாயிருக்கு. நிறைய தண்ணி நல்லா ஊற்றுனா நல்லா பூ பூக்கும்.
இது பாருமா, அங்க தண்ணி ஊற்றிட்டேன், அங்க தண்ணி ஊற்றிட்டேன்.
ம்
அம்மா அம்மா, அந்த கோழி பூக்கு தண்ணி ஊற்றி எல்லாம் தண்ணி ஊற்றிட்டேன் செடிக்கு.
ம்
அங்க வந்து பாரு,
சரிம்மா. ஆ சரி.
மந்தார் கேட்டுருக்கு.
என்ன இருக்கா செப்பல்? சரி.
அங்கும் பாருமா, அங்க ஒரு நாள் தண்ணி ஊற்றி விட்டுருக்கேன்.
எங்கே பார்க்கணும்?
காட்டுறேன், செருப்பு போட்டு வா.
நான் வரவா? நீ இருக்கட்டும்.
வாமா, சும்மா வா.
சும்மா வரவா?
அம்மா வாமா, எங்க தண்ணி ஊற்றிருக்குன்னு பாருமா.
சரிப்பா, செடிக்கு தண்ணி ஊற்றுனா இப்போ நான் வந்து பார்க்கணுமாக்கும்.
வாமா,
எங்கடா வா வாங்க.
அங்க அங்கு தண்ணி ஊற்றி
சரி, தண்ணி ஊற்றிட்டே அம்மாவுக்கு தெரியுது.
அங்க போட்டாரு.
தெரியும், நேற்று நான் பார்த்தேன் தண்ணி ஊற்றுனேன். சும்மா அதை கழுவிட்டு. ஆமாம்மா, இன்னைக்கு லீவு தான் ஸ்கூலு, சரியா?
ஆ, இட்லிவா?
ம்
ம்.
நாளைக்கு தான் ஸ்கூலு. இன்னைக்கு சண்டேல லீவு. இன்னைக்கு காலாட்ட.
சந்தைக்கேடு போட்டா இருக்கா?
ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் எப்பயும் விடுவாங்க, ஸ்கூல் வைக்க மாட்டாங்க.
சரி, சந்தைக்கேடு போட்டா இருக்குன்னு சொல்லுமா.
என்ன போட்டா?
அந்த விழுவாமா?
என்ன ஃபோட்டோ? இங்கே வா தர்ஷன், நீ இங்கே வா. என்ன ஃபோட்டோ?
இவருமா தாரா செப்பப்பா இருக்குமா, அங்க லைட் தெரியுமா, அந்த பெட்ரூம்ல நம்ம கையெழுத்து அஞ்சு தெரியுமா அப்படின்னு சொன்னேன்.
ஓ, அந்த இதா? அது ஞாபகம் வச்சிருக்கானே. அதான் தெரிய மாட்டேங்குல்ல.
அது தாழ்ச்சி தாழ்ச்சி மாட்டி தெரியும்.
ம். டார்ச் நம்ம வீட்டில் இல்லைல்ல.
யார்கிட்டேருந்து வாங்கு.
வாங்க.
யார்கிட்டேருந்து வாங்குமா?
சரி.
அவன் ரெண்டு பேரும் கை வச்சு செஞ்சுமா.
ம்.
அப்புறம் டார்ச் இல்லையா, அப்ப கை தெரியல, வெள்ளையே தெரிஞ்சிரு கைமா.
ம். ம். அப்படியா?
ஆ.
ம்.
அம்மா.
தூங்கி எழுந்திருக்கா. அண்ணன் எங்கன்னு கேட்கியா தர்ஷன்?
அண்ணன் தூங்குறான்.
அண்ணன் எங்கே தூங்குறான்?
அவங்க வீட்டுக்குள்ள, பெட்ரூமுக்குள்ள.
அண்ணன் தூங்கலை, அண்ணன் எழுந்திச்சிட்டான்.
எங்க இருக்கான்?
அவங்க அப்பா கூட எங்கிட்டு போயிருக்கான்.
எங்கிட்டு போயிருக்கான்?
சும்மா வாக்கிங் போயிருக்கான்.
ஏன்?
ம்.
அந்த பிஞ்சு
அவன் செருப்பு போடாமல் போயிருக்கான். செருப்பு போடல தர்ஷன்.
போடலையா?
அவன் சும்மா அவங்க அப்பா கூட போயிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். செருப்பு போடல, செருப்பு போடலன்னு கேட்க.
அந்த செருப்பு போடல, எந்த செருப்பு போடலையா?
மீன் தாத்தா வந்துட்டாருடா.
ஆ.
தாத்தா என்ன மீன்?
சாலை மட்டும்தான் இருக்கு, வேற மீன் இல்லை.
என்னாச்சு?
ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொன்னாப்புல இல்லை, சாலை மட்டும்தான் இருக்குன்னு சொல்லலையா?
ஆ, சொன்னார் சொன்னார் சொன்னார்.
ஆ சரி சரி, போய் போயிட்டு சும்மாமா வரேன், சும்மா வரேம்மா.
அப்படியா? இல்லை, சாலை கிடைக்காது நீங்கள் தானே சொல்லுவீங்க.
அதான் சாலை மட்டும்தான் எனக்கு வந்துச்சு, இதுதான் பார்த்துட்டு இருந்துருக்கு.
இது கம்மியாக தான் இருக்குது தாத்தா.
ம்.
சாலை மட்டும்தான் இருக்குது. உங்களை காணும். எவ்வளோ தாத்தா இது?
200ரூவாம்மா.
சாலை 200 ரூபாயா?
ம். 2800, 850 ரூபா. 14 கிலோ தான், 14 கிலோ தான்மா இருக்குது.
சித்தி எனக்கு சாலை.
2850 ரூபா அங்கேயே.
தாத்தா எனக்கு இது ஒரு எவ்வளோ வாங்க?
எவ்வளவா?
200 ரூபாயா?
200 ரூபாய். எவ்வளோம்மா?
நல்லா தான் இருக்குது. ஒரு கிலோ கொடுங்க. எவ்வளோ வாங்குவேன் நான்?
நீ காலை வணக்கம். காலை வணக்கத்தில் மீன் தான் நீ வாங்கணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சால மீனை கொண்டு வந்திருக்காரு. அப்பா நிறைய இருக்கும் போல தாத்தா.
பொடி மீனில் நிறைய தானே இருக்கும்.
அதான் இது வேண்டாம், அதை கொடுங்க.
அது ஒன்று கூடத்தான் கிடந்துருக்கு. தண்ணி வந்துட்டான்.
நான் கொண்டு வரேன்.
உனக்கு.
போ தர்ஷன், தர்ஷன் போய் பார்த்துட்டு வருவோம். க்ளீன் பண்ணி கொடுத்துருவார் தாத்தா.
ஒரு சட்டி பத்து மாதிரி எடுக்கலாமா?
தர்ஷன் சட்டி பாத்திரம் மாதிரி எடுக்கணுமா? தர்ஷன் என்னன்னு தெரியல, மீனையே சாப்பிட மாட்டேக்கான்.
பொரிச்ச மீன் சாப்பிடுவேன்.
ஒரு மீன் சாப்பிடுவியா? சூரிய பகவான் தர்ஷன் இங்கே பாரு, சூரியன் வந்துட்டாரு.
மரம் சூரியன் மறந்து.
சூரியன் வந்துட்டாரு. தர்ஷன் காலை வணக்கம் சொல்லு.
காலை வணக்கம்.
Good morning.
வாணி.
சரி ஓகே, நாங்கள் ஃபிஷ் வாங்க, ஃபிஷ்ஷு
நம்ம ஒரு சட்டி எடுத்து வந்து பிச்சு பிச்சு சாப்பிட போறோம்.
நாங்கள் போய் பாத்திரம் எடுக்க போகிறோம். சாப்பிட்டு தள்ளுற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் தர்ஷன்.